மயிலாடுதுறை மாயூரநாதர் ஆலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள நீச்சல் குளத்தில் அபயாம்பிகை யானை ஆனந்த குளியல் போட்டது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுந்தரமூர்த்தியிடம் கேட்கலாம். சுந்தரமூர்த்தி, இது தொடர்பான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
உமா, மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மயூரநாதர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்துல வந்து ஐம்பத்தி ஆறு வயசான அபயாம்பிகைங்கிற யானை வந்து பராமரிக்கப்பட்டு வருது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல ஐந்து வயது குட்டியா அந்த மயிலாடுதுறைக்கு வந்தது. இப்ப ஐம்பத்தி ஆறு வயதான யானை வந்து இங்க கடும் கோடை சுட்டெரித்து வருது. வழக்கத்தை விட இந்த எல்நினோ விளைவு காரணமாக இந்த வருடம் மழை குறைவாக இருந்த நிலையில அதிக அளவுல வெப்பம் சுட்டரிக்குது. இது மனிதர்களை மட்டும் இல்லாமல் நான்கு கால் ஜீவராசிகள் இதை போல வளர்ப்பு பிராணிகளை சுட்டரிக்கிறது. இந்த யானையோட வசதிக்காக யானை தங்கும் இடமும் பிரம்மாண்டமான ஒரு ஷவர் பாத்துடன் கூடிய நீச்சல் குளம், வெறும் நீச்சல் குளம் மாத்திரம் கிடையாது, அதுல ஷவர் பாத்தும் வச்சிருக்காங்க. இந்த குளத்துல வந்து நிர்வாகத்தின் சார்பில் நீர் நிறைக்க நிரப்பப்பட்டு யானையை வந்து வாரத்துல ஒரு மூன்று நாள் அங்க குளிக்க விடுறாங்க. காவிரியில தண்ணி இருக்கும் பொழுது தினமும் காவிரிக்கு போய் யானை நீராடுவது வழக்கம். அந்த வகையில யானை வந்து நீண்ட நாட்களாக முழுகி குளிக்கிற அளவுக்கு தண்ணீரை பார்த்தோன்னே அபயாம்பிகை யானை கோயில் குளத்துல அந்த சவர் பாத்துல உள்ள இறங்கி உற்சாகமா முங்கி முங்கி குதிச்சு குளிச்சுது. துடுக்கையில தண்ணீர் எடுத்து பிளிரியவாறு சுத்தி இருக்கவங்க மேலையும் தெளிச்சுது. இந்த ஆனந்த ஷவர் குளியரை பார்த்து பொதுமக்கள்லாம் வந்து செல்போன்ல தங்களுக்கு வந்து படத்தை பிடிச்சிட்டு போனாங்க. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.
இருக்கட்டும்.
நீங்க சேர்ந்து இல்லம்மா, செந்திலா சேர்ந்து இல்லைங்க.